தேசிய பறவைகள் தினம் எப்பொழுது, ஏன்? தேசிய பறவைகள் தினம் நம்ம எப்போ கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பறவைகள் அழிவதை தடுக்கிறதுக்காக ஆண்டுதோறும் ஜனவரி அஞ்சாம் தேதியை தேசிய பறவைகள் தினமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் அதிகமான அரிய வகை பறவை இனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த பறவை இனங்கள்லாம் எதன் காரணமாக அழிஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா, அஃப்கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வேணும், சரிங்களா? தண்ணி நமக்கு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேணும். இந்த பறவைகள் வந்து எதனால் அழியுதுன்னா தண்ணீர் தட்டுப்பாடுனால் அழியுது. அப்புறம் மரங்கள் அழிக்கப்படுவதால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. குறிப்பாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க விஷயம் வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பறவைகள் இல்லை அப்படின்னா மரங்கள் இல்லை, மரங்கள் இல்லை அப்படின்னா மழை இல்லை, மழை இல்லை அப்படின்னா மனுஷங்க கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மரத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்க போகிறோம். மரத்தை வளர்த்து பறவைகளை காப்போம். பறவைகளை காத்து காத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மழை பெறுவோம். மழை பெற்றுட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் நம்ம வாழ்வோம் அப்படின்ற உறுதிமொழியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பறவைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பாற்றலாம். அதாவது நீங்கள் மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறதுன்னா வெட்டுங்க. காஞ்சி போன மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வெட்டி அவங்களுடைய உபயோகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வெட்டிட்டு புதுசாக இன்னொரு மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நட்டு வைக்கணும் அப்படின்ற உறுதிமொழியை ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மரங்களை வெட்டணும் அப்படின்னு சொல்லி நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன். இது வந்து தேசிய பறவைகள் தினம் எப்போ நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா ஆண்டுதோறும் ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறோம்.